ஓலை செருப்பு போடுறதுனால காலுக்கு குளுமை, சூட்டுக்கு நல்லது, உப்பு குத்தி வாதம் வராது. அதனால் அது ஒரு வகைக்கு நல்லது தான். அந்த காலத்துலேயே அந்த செருப்பை போட்டு நடத்தி நடந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதை யாரும் யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. பனையிலேருந்து ஓலையை வெட்டி லேசாக வாடை போட்டு அதுக்கப்புறம் அதை கிழித்து அதுக்கப்புறம் பெட்டி இதை செருப்பு போடலாம். செப்பல் மாதிரி போட்டு எடுத்து ஓலை நார் நாரை கிழித்து அது பெல்ட்டு வார்க்கும் போதெல்லாம் அதை போட்டு தயார் பண்ணணும்னா நல்லாயிருக்கும். பனை ஏறுறதுக்கு ஆள் கிடையாது, ஓலையும் கிடையாது, பனை மரமும் கன கனமாக காலி ஆயிடுச்சு. அப்போ செருப்பு இல்லாத நேரம் இதை வச்சு நல்லது நடந்துச்சு. ஆ ரப்பர் செருப்பு எந்த செருப்புமே கிடையாது, ஓலை செருப்பு தவிர வேறு செருப்பு கிடையாது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ டிசைன் டிசைனாக செருப்பு வந்தோடனே இது யாரும் அசிங்கமாக நினைக்காங்க, போடுறது இல்லை. ஆனால் இதில் உள்ள